அன்பானவர்களே, மீண்டுமாக உங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருப்பெயராலே நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் மீண்டும் நாம் ஒரு தவக்காலத்தில் பயணிக்க நமக்கு அருள் பாராட்டியிருக்கிறார். நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சென்ற ஆண்டு தவக்காலத்திலே நாம் திருமறையில் அறியப்படாத ஆளுமைகள், தலைவர்கள், இரண்டாம் நிலை கட்டத்தில் இருக்கின்ற தலைவர்களை பற்றி நாம் 40 நாளும் தியானிக்க ஆண்டவர் நமக்கு அருள் புரிந்தார். இந்த ஆண்டு பாவத்தினுடைய பல்வேறு பரிமாணங்களை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக நாம் பாவம் என்று நினைத்தவுடனே நமக்கு நினைவுக்கு வருவது தீய பழக்க வழக்கங்கள் தான் நமக்கு நினைவுக்கு வரும். இப்போ குடிப்பது, புகைப்பிடிப்பது, கொலை செய்வது, பொய் சொல்வது, திருடுவது, இதெல்லாம் பாவம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நாம் இதையே பெரிதாக நினைத்து கொண்டு நம்முடைய வாழ்வில் நாம் செய்கின்ற பலவற்றை நாம் பாவமாக நினையாமல் போய்விடுகிறோம். அது நம்முடைய வாழ்வில் பலவிதமான கேடுகளை நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்தி விடுகிறது. ஆகவே இந்த ஆண்டு இந்த பாவத்தின் பல்வேறு பரிணாமங்கள், எப்படியெல்லாம் இந்த பாவம் நம்முடைய வாழ்வில் இருக்கிறது, அதை நாம் எப்படி அகற்ற வேண்டும், அதனுடைய விளைவுகளை நாம் எப்படி சந்திக்க வேண்டும், அதிலிருந்து எப்படி தப்பித்து கொள்ள வேண்டும் என்கின்ற சிந்தனைகளை நாம் ஒவ்வொரு நாளும் சிந்திக்க இருக்கிறோம். முதல் நாளாக வார்த்தைக்கு செவிகொடாமை பாவம் என்பதை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாவம், ஆதாம் ஏவாள் செய்த பாவம் என்ன என்று கேட்கிற போது நமக்கு உடனே என்ன தோணும்? கீழ்ப்படியாமை பாவம் அப்படின்னு தோணும். ஆமாம், சரிதான் அது. ஆனால் இந்த கீழ்ப்படியாமைக்கு எது அடித்தளமாக அமைந்தது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கீழ்ப்படியாமை பாவம்தான். ஆனால் இந்த கீழ்ப்படியாமைக்கு அடிப்படையாக இருந்தது, ஆதாரமாக இருந்தது கடவுளுடைய வார்த்தைக்கு அவர்கள் செவிகொடாமல் போனது.
கடவுளுடைய வார்த்தையை அவர்கள் நினைத்து பார்த்திருந்தால், எண்ணி பார்த்திருந்தால் இவர்கள் பாவம் செய்ய துணிந்திருக்க மாட்டார்கள், அவர்கள் கீழ்ப்படிந்திருப்பார்கள். ஆனால் இவர்கள் கடவுளுடைய வார்த்தைக்கு செவிகொடாமல் தீமையாக எண்ணப்படுகிற அந்த பாம்பிற்கு, சர்ப்பத்திற்கு அவர்கள் செவி கொடுத்ததால் தான் அவர்கள் அந்த பாம்பினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனார்கள். நாங்கள் இறையியல் கல்லூரியில் படிக்கிற போது முதலாம் ஆண்டு முதல் வகுப்பு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம், அறிமுக உரை போய் கொண்டிருக்கிறது. அப்போது அந்த ஆசிரியர் கேட்டார், ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படிந்தார்களா, கீழ்ப்படியாமல் போனார்களா? உடனே எங்கள் கூட இருந்த ஆயர் சொன்னார், கீழ்ப்படிந்தார்கள் அப்படின்னார். எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. அவர் பின்னாடி உட்காந்துட்டு இருந்தார். எல்லாம் திரும்பி பார்க்குறோம் அவரை. வாத்தியார் என்ன சொன்னீங்க தம்பி அப்படின்றார். ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படிந்தார்கள் அப்படின்றார். ஆசிரியருக்கும் ஒரே அதிர்ச்சி, ஷாக்கு. தம்பி கரெக்டாக சொல்லுங்க. கரெக்டாக தான் சொல்கிறேன், கீழ்ப்படிந்தார்கள். எப்படி அப்படின்னோடனே அவர்கள் சாத்தானுக்கு கீழ்ப்படிந்தார்கள் அப்படின்னாரு. ஒரே சிரிப்பு அலை. நாம் யாருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோமோ அவர்களுக்கு நாம் கீழ்ப்படிவோம், அதுதான் முக்கியம். இவர்கள் கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் போனார்கள். அந்த தீமையின் சத்தத்திற்கு, தீயோன் சத்தத்திற்கு செவி கொடுத்தார்கள். அந்த பரிதாபம். அதற்கு கீழ்ப்படிந்து தங்கள் வாழ்விலும் மனுக்குல வாழ்விலும் இயற்கையின் வாழ்விலும் பெரிதான பாதகத்தை, நஷ்டத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். இப்போ இந்த பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் எப்படி நுழைகிறது அப்படின்னா, ஐம்புலன்களால் தான் நுழைகிறது. நம்முடைய கண்கள், காதுகள், நாவு, அப்புறம் தோல், 5 புலன்கள் இருக்கிறது அல்லவா? கண், காது, மூக்கு, ஆமாம், நாவு, அப்புறம் தோல். இவைகள் வழியாகத்தான் உள்ளே போகிறது. அது உள்ளே போய் மூளைக்கு செல்கிறது. மூளைக்கு சென்று கடவுள் உனக்கு இந்த வாக்கு கொடுத்திருக்கிறாரா, அதெல்லாம் இல்லை அப்படின்னு மூளைக்கு சொல்லுது. மூளை உடனே இந்த ஐம்புலன்களால் ஏற்பட்ட நேரடி உணர்வை அது பெற்று நேராக மனதுக்கு ஆணையிடுது. இல்லை இல்லை, கடவுள் சொன்னதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு மனசுக்கு சொல்லுது. உடனே மனசும் மழுங்கடிக்கப்பட்டு கடவுளுடைய வார்த்தையிலிருந்து பின்வாங்கப்பட்டு மனம் நம்மை தூண்டுகிறது, இந்த செயலை செய்ய ஒன்றும் இல்லை, அந்த செயலை நாம் செய்து விடுகிறோம், அது பாவமாக மாறிவிடுகிறது. இங்கே ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அப்படித்தான். ஏன்னா நம்ம படிக்க கேட்டது திருமறை பகுதியில் இப்படி இருக்கு. அந்த பழம் எப்படி இருந்தது என்பதை பாருங்கள். 6ஆம் வாக்கியம், அந்த மரம் உண்பதற்கு சுவையானதாக, அப்படின்னா நாக்கு, கண்களுக்கு களிப்பூட்டுவதாக பார்வை, அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாக மூளை, கண்கள் வழியாக நாக்கு வழியாக உள்ள போகுது. மூளைக்கு சொல்லுது சாப்பிடலாம் ஒன்றும் தப்பு இல்லைன்னு, மனசு சொல்லுது சரி பறி சாப்பிடுன்னு. அதுக்கப்புறம் அந்த பழத்தை பறித்து அதை தன்னுடைய கணவருக்கும் கொடுத்தார் அப்படின்னு அந்த 6ஆம் வாக்கியம் நிறைவு பெறுகிறது. இந்த பகுதிகளை நாம் சிந்திக்கின்ற போது கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்க வேண்டுமா அல்லது அலகை, அலகைன்னா சாத்தான் அப்படின்னு அர்த்தம், அலகையின் வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டுமா? யாருக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும்? நாம் யாருக்கு செவி கொடுக்கிறோமோ அவர்களுக்கு நாம் கீழ்ப்படிவோம். ஆதாமும் ஏவாளும் கடவுளுடைய வார்த்தைக்கும் செவி கொடுத்தார்கள், சாத்தானுடைய வார்த்தைக்கும் செவி கொடுத்தார்கள். ஆனால் இறுதியில் கடவுளுடைய வார்த்தையை பின்னுக்கு தள்ளிவிட்டு அலகையின் வார்த்தையை முன்னெடுத்து அதை அவர்கள் செவிமடுத்து கேட்டு அதை செய்து விட்டார்கள். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை அவர்களை இழுத்து விட்டது. இதே போலதான் யூதாஸ் காரியத்தும். யூதாஸ் காரியத்துக்கிட்ட தான் என்ன இருக்கு? இடுப்புல பணப்பை இருக்கு. பணப்பை அப்படின்னா உலகு அப்படின்னு அர்த்தம், உலகு சார்ந்தவை. இச்சை அப்படின்னாலும் உலகு சார்ந்தவை அப்படின்னு அர்த்தம். ஆதாமும் ஏவாளும் இச்சையினால், இந்த உலகு சார்ந்தவற்றால் அவர்கள் மயங்கி உலகுக்கு செவி கொடுத்து தங்கள் ஆன்மீக வாழ்வை, இறைவனோடு வாழ்கின்ற வாழ்க்கையை இழந்து போனார்கள். யூதாஸ் காரியோத்தும் இந்த பணத்திற்கு மயங்கி, உலகத்தில் மயங்கி, உலக காரியங்களுக்கு செவி சாய்த்து, நான் உனக்கு 30 வெள்ளிக்காசு தருகிறேன், இயேசு யார் என்பதை காட்டி கொடுத்து விடு, அந்த வார்த்தைகளுக்கு மயங்கி செவிமடுத்து அவர் இயேசுவை காட்டி கொடுத்து விட்டார். அவரும் இயேசுவோடு இருக்கின்ற வாழ்வை விட்டு அவர் பிரிந்து போய்விட்டார்.
அப்போ நாம் எந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோம் என்பதை இந்த தவக்காலத்திலே நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். யாருக்கு நாம் செவி கொடுக்கிறோம்? இரண்டாவது, இந்த அலகை சொல்லுது, சாமி உங்களை எந்த பழத்தையும் சாப்பிட வேணான்னு சொன்னாரா? உடனே இவங்க சொல்றாங்க, இல்லை இல்லை, தோட்டத்தில் இருக்கும் மரங்களின் பழங்களை எல்லாம் நாம் சாப்பிடலாம், ஆனால் அந்த தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் உண்ணக்கூடாது என்று சொன்னார். உண்ணவோ தொடவோ கூடாது, மீறினால் சாவீர்கள் என்று சொன்னார். உடனே பாம்பு சொல்லுது, நீங்கள் சாகவே மாட்டீர்கள், உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் கடவுளைப் போல நன்மை தீமை அறிகின்றவர்களாக மாறிவிடுவீர்கள். இது சொன்ன உடனே இந்த வார்த்தைகளை அவர்கள் சிந்திக்காமல் போய்விட்டார்கள். அதாவது பாவத்தினுடைய வலிமை என்ன அப்படின்னா, உங்களை சிந்திக்க கூடாது. பாவம் செய்கிற முதல் வேலை என்னன்னா, உங்கள் கான்ஷியஸ்னஸை அது அப்படியே மழுங்கடிச்சிடும். உங்களை சிந்திக்க கூடாது, செயல்பட கூடாது. சாத்தான் இல்லைன்னா தீமை என்ன சொல்லுதோ அதை கேட்கக்கூடிய மனநிலை மட்டுமே நமக்கு இருக்கும். வேற எதை பற்றியும் சிந்திக்க முடியாத நிலை. ஆங்கிலத்தில் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அனாலிசிஸ்னால் என்னது? இப்போது ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா நம்ம உடனே கணக்கு போடுவோம். எவ்வளோக்கு சிமெண்ட் வாங்கணும், எவ்வளோக்கு ஜல்லி வாங்கணும், எவ்வளோக்கு மணல் வாங்கணும், எவ்வளோக்கு கம்பி வாங்கணும், யாருக்கு வச்சு செய்யணும், எவ்வளோ கூலி, அதை பக்கத்தில் விசாரிப்போம், எங்கே சிமெண்ட் கம்மியாகுது, இதுதான் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் பாவம் நம்மில் வருகிறது என்று சொன்னால் இந்த அனாலிசிஸே பண்ண மாட்டோம். வீடு கட்டணும், வீடு கட்டணுமா, ஓகே. நம்முடைய சிந்தனைகளை அது மழுங்கடித்து விடும். அப்போ ஒரு காரியம் ஒருவருக்கு நாம் செவி கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்காவிட்டால் அது பாவத்தில் போய் முடிந்துவிடும். இங்கே சொல்லுது அந்த பிசாசு, நீங்கள் சாக மாட்டீர்கள், உங்கள் கண்கள் திறக்கப்படும், கடவுளைப் போல மாறுவீர்கள், கடவுளைப் போல நன்மை தீமை அறிகின்றவர்களாக மாறுவீர்கள். இவங்க ஏற்கனவே எந்த சாயல், யாரை போலத்தான் இருக்கிறார்கள்?
கடவுளை போலத்தான் இருக்கிறார்கள். கடவுள் இவங்களை எப்படி படைச்சாரு? அவரை போலவே படைத்தார். அப்போ இவங்க சிந்தித்து பார்க்கணும், இல்லையே நாங்கெல்லாம் கடவுளுடைய சாயலில் தான் இருக்கிறோம், நீதான் வேறுபட்ட சாயலில் இருக்கிறாய். கடவுள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார் நீங்கள் சாவீர்கள் என்று சொல்லி, அதை இவர்கள் சிந்திக்காமல் இந்த பாம்பு என்ன சொல்லிச்சோ அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு அவர்கள் போய் அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டு விடுகிறார்கள். அப்போ ஒரு பாவச் செயல் நமக்குள்ள நுழையுதுன்னா நம்முடைய சிந்தனை அற்று போய்விடும். அதனால தான் சில தடவை சொல்லுவாங்க, என்னடா இப்படி பண்ணிட்ட, கொஞ்சமே யோசிச்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு முடியாது. அது அப்படி நம்மை மழுங்கடித்து விடும், நம்முடைய சிந்தனைகளை மழுங்கடித்து விடும். அப்போ நாம் யாருக்கு செவி கொடுக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நம்மிடத்தில் சொல்லப்பட்ட காரியங்களை நாம் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இங்க எப்படி இவங்க விழுந்து போனாங்க அப்படின்னா, நீங்கள் கடவுளை போல மாறிவிடுவீர்கள். கடவுளை போலன்னு சொன்ன உடனே இவர்களுக்குள் ஒரு பெருமை வந்துவிட்டது. இந்த பெருமையினால் அந்த பரிதாபம், அவர்கள் ஆசியை இழந்து போனார்கள். முதல் முதல் ஒரு கோபுரம் கட்டுறாங்க, பாபேல் கோபுரம். கட்டினதில் ஒன்றும் தப்பு இல்லை, எல்லாம் சேர்ந்து தான் கட்டினாங்க இல்லையா? ஒற்றுமைக்கு பெரிய அடையாளமாக இருந்திருக்கும் அந்த பாபேல் கோபுரம். ஆனால் எதனால அது பாவமாக கருதப்பட்டுச்சு? அந்த வசனம் இருக்கும், தங்கள் பேர், தங்கள் பேர் அப்படின்னு இருக்கும். அப்போ இதை கெட்டினா நாம் பெரிய ஆள்றா என்கின்ற பெருமையான சிந்தனை எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிட்டது. இங்கேயும் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கடவுளை போல மாறுவீர்கள்னு அப்படியே ஒரு ப்ரைடு வந்துச்சு. அது அவர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமாகிவிட்டது. அப்போ நாம் யாருக்கு செவி கொடுக்கிறோன்றதில் அக்கறையே உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படியே செவி கொடுத்தாலும் அந்த காரியம் என்ன என்று நாம் அலசி ஆராய்ந்து பார்த்து நாம் செயல்பட வேண்டும். மூன்றாவது, என்ன செய்யணும்? இவங்க செய்யக்கூடாததை போய் செஞ்சிட்டாங்க. பறிக்காத, தொடாத, பறிக்காத, சாப்பிடாத அப்படின்றது ஆண்டவருடைய வார்த்தை. பறி, தொடு, சாப்பிடு அப்படின்றது அலகையின் வார்த்தை. இவர்கள் எதை செய்யக்கூடாதோ அதை அவர்கள் செய்து விட்டார்கள்.
இப்போ இப்படி செஞ்சதுனால அதனுடைய விளைவு என்ன? எப்பவுமே இந்த உலகத்தை அறிஞர்கள் விளக்குகிற போது காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படி தான் விளக்குவாங்க. காஸ் அண்ட் எஃபெக்ட் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. காரண காரியம். இந்த காரியம் வந்துச்சுன்னா அதுக்கான காரணம் என்ன? இப்போ ஒரு இடத்துல புகை இருக்குது அப்படின்னா நம்ம உடனே என்ன சொல்லுவோம்? இல்லை, புகை இருக்குது ஒரு இடத்துல புகை வருதுன்னா என்ன சொல்லுவோம்? நெருப்பு இருக்குதுன்னு. நெருப்பு இல்லாமல் புகை மாப்பா அப்படின்னு அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அதனால தான் இந்த காரியம் நடக்குது. இந்த காரியம் நடந்து விட்டது, அப்போ அதனுடைய எஃபெக்ட் என்ன? சாமி அவர்களை சபிக்கிறார். இயற்கை இவர்கள் செய்த காரியத்தால் சபிக்கப்படுகிறது. நீ நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்தி விதைப்பாய், ஆனால் அது உனக்கு முள்ளையும் குறுக்கையும் கொடுக்கும். பிள்ளை பேருன்றது ஒரு ஆசீர்வாதம். ஆனால் இங்கே எப்படி இருக்கு? நீ வேதனையோடு உன் பிள்ளையை பெற்றெடுப்பாய். உழைப்பு போச்சு, அவுட். பிள்ளைகளுடைய ஆசை அதுவும் அவுட். வேதனையோடு பிள்ளை பெறுவாய். அப்புறம் அந்த பெண்ணை பார்த்து சொல்றாரு, உன் ஆசை உன் கணவனை பற்றி இருக்கும். அடிமைத்தனம் வந்துவிட்டது. இயற்கை பாதிக்கப்படுகிறது. எல்லாத்த காட்டிலும் கடவுள் அவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பி விடுவார். இறை உறவு அற்றவர்களாக அவர்கள் போய்விடுகிறார்கள். பாவத்திற்கு பலன் இருக்கிறது. ஆகையினால்தான் இயேசு கிறிஸ்து நன்மைகள் பல செய்தார். நன்மைக்கும் பலன் இருக்கு. அவர் பாவம் செய்யவில்லை, ஆனால் நன்மை செய்தார். நாம் நன்மை செய்கிறத கம்மி பண்ணிட்டு பாவம் செய்கிறத நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக்கி இருக்கிறோம். இந்த தவக்காலத்தில் நாம் யாருக்கு செவி கொடுக்கிறோம், அதை எப்படி அலசி ஆராய வேண்டும், என்னுடைய செயல்கள் நன்மையாக இருக்கிறதா தீமையாக இருக்கிறதா என்பதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்க நமக்கு அருளப்படுகின்ற காலங்கள். இந்த காலத்தில் நாம் நன்மை செய்வதில் நம்மை அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ளுவோம். யாருக்கு செவி கொடுக்கிறோம் என்பதை நாம் ஆராய்ந்து இறை வார்த்தைக்கு நாம் நம்முடைய செவிகளை எப்போதும் திறந்தவைகளாக வைத்திருப்போமேயானால் இறைவனுடைய நல்லாசி எப்போதும் நம்மோடு கூட இருக்கும். அப்போன்னா தீமைக்கு நாம் NO சொல்ல கற்றுக்கணும். Say no to evil and say yes to God. Say no to evil. முடியாது அப்படின்னு அலகை பிசாசு கிட்ட, தீய எண்ணங்கள் கிட்ட நாம் சொல்லணும். தீய எண்ணம் நம்மில் முளை வருகிற போதே நோன்னு சொல்லி அதை கிள்ளக்கூடாது. வேரோட சின்னதாக இருக்கும்போது நீங்கள் அப்படி பிடுங்கி போட்டுடலாம், அதை எடுத்து போட்டு விட வேண்டும். இந்த சிந்தனைகளோடு நாம் இந்த தவக்காலத்தை துவங்குவோம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன்.